Kariyamangalam மாட்டு சந்தை. ஸோ காலையில் லைவ் போட்டோம், அது வந்து ரொம்ப நேரம் வந்து கண்டினியூ பண்ண முடியல. வீடியோஸ் வந்து எடுத்து முடிச்சிட்டோம். வளர்ப்பு கன்று, கை கறவை, ஸோ எல்லாம் வந்து எடுத்திருக்கோம். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே வந்து லைவ்ல வந்து மாடுங்க வந்து காட்டுறேன், அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் வந்து ஸ்னை மாடுங்க தான் இதுங்கெல்லாம் பார்க்குறீங்க பாருங்கள். எல்லாம் பல்லுனா அது பல்லுங்க
ஆ, பல்லு 6 பல்லுண்ணா.
ரெண்டுமே ஆறா?
இல்லை, இது 6 பல்லு, இது கடை முளைப்பு, அது
ஆஹா, எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? இந்த வாரம் எத்தனை கொண்டு வந்தீங்க? Okay okay. So மொத்தம் ஒரு 3 கொண்டு வந்திருக்கேங்க. எல்லாம் வந்து 6 பல்லு கடை அந்த மாதிரி தான் இருக்குங்க. இது வந்து பார்ப்போம். ஸோ வீடியோஸ் வந்து ஒரு மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் வீடியோஸும் அப்லோடு பண்ணுவேன். சின்ன மாடு, சனையா பாலான்னு, சனையா பாலானா சனை தான்.
சரிங்க.
ஸோ சனை மாடம்
என்ன வந்துருக்குண்ணே?
எவ்வளோ சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோ சொன்னீங்கன்னா?
55 ரூபா சொன்னாங்கண்ணே.
55. ஸோ 55 தான் சொல்லியிருக்காங்க. சென மாடு.
பால் 5 லிட்டர் வருங்க. நல்ல மாடு.
15 வரைக்கும் கறக்குன்றாங்க பால். 55 போல் சொல்லியிருக்காங்க. நல்லா ஒரு வீட்டுக்கு தேவைக்கு நல்லாயிருக்கும். இல்லை ஜெர்சி மாடுங்க.
ஆ, ஜெர்சி.
எல்லாம் பல்லுங்கண்ணா?
ஆ, பல்லா?
பல்லு?
இது 2 பல்லுண்ணா.
ஆ, இது
2 பல்லு. இது வந்து புதுவாய்.
புது வாய்.
ஆ ஆ, 4 கொண்டாந்து.
ஓகே. எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? எத்தனை கொண்டு வந்தீங்க? 4 கொண்டு வந்தீங்க. 2 விற்றுருக்கா?
ஆ,
பரவாயில்லையா இந்த வாரம் வியாபாரம்?
ஏதோ அப்படி
ஏதோ அப்படி. எந்த ஒன்றா நம்மளுது?
பொம்மிடி பக்கம் கொண்டகரள்ளி.
ஓகே ஓகேண்ணா. இல்லை இன்னும் எவ்வளோ நாள் டைம் ஆகும் இதுங்களாம்? இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
இன்னொரு 10 நாள்.
இன்னொரு 10 நாள் தான். Okay okay. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது 65 ரூபாய் 2 பல்லு.
ஆ,
இது செரிவாய் வந்து இது 65.
65 65. சரி சரி.
65 65.
ஒரு 65 போல் சொல்லியிருக்கீங்க. ஜெர்சி நல்லா கொஞ்சம் பெரிய மாட்டு தான், பேசி வாங்கலாம். மடியை வச்சுருக்காங்கன்னு தெரியல, மடியை நல்லா வச்சுருக்குது. இன்னும் டைம் ஆகும். ஸோ ஓகே. இது இப்போ தலை செய்யுது. இது ரெண்டாவது கண்ணா மூணாவது கண்ணா தெரியல.
அதுக்கான மூணாவது நான் ஈரோடுக்காரனுங்க.
அதுதான் வரும் இந்த சந்தைக்கு சினை மாடு, கை கறவை எல்லாமே வரும்.
என்னன்னா கணக்குல மாடு கேக்குறீங்க? சுழி சுத்துங்க வேற என்ன ஜாதி கொண்டு
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இருக்குது. லேட் ஆகுதுண்ணா.
வளர்க்கணும், வளர்த்தா தானே மாடு வளர்க்கணும். வளர்க்கணும் நான் என்ன சொல்றேன்? அண்ணா 125 நாள் டைம் இருக்கணும்.
2 மாசம் ஆகும்.
அப்படின்னா வேணாம் உண்ணா.
இருக்கிறது தான் இருக்குது, இருக்கிறது தான் இருக்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, எல்லாமே நல்லா இருக்குது.
டேஸ்ட்டு
மாட்டுலாம் எந்த
வலி இருக்காது தலைவா, பார்த்துட்டு இருக்காங்க. அது
சொன்னா
அவங்க அப்பா அடிச்சே போடுவாரு.
எல்லாம் வரும் இந்த சந்தைக்கு. ஆட்டு சந்தை அந்த சைடு போனோம்னா இந்த சைடு வந்தாங்களா எல்லாம் வந்து சினை மாடு வளர்ப்பு கன்றுங்க. அது அந்த சைடு இருக்கும். எல்லாம் வாங்கிட்டு இருக்காரு ஐயா. எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல. எவ்வளோ ஆச்சியா? எவ்வளோ ஆச்சு? 19,000. Okay okay. So 19,000 முடிஞ்சிருக்குது வியாபாரம். வரும் இந்த மாதிரி கன்று நிறைய வரும். அது அந்த சைடு இருக்கும். வீடியோஸ் வந்து இன்னொரு 2 ஹவருக்குள்ளே அப்லோட் பண்ணிவிடுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். விலையெல்லாம் நிறைய கேட்டு இருக்கும். வளர்ப்பு கன்று வீடியோ வரும். எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. எவ்வளோ ஆச்சியா? எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, பிடிச்சிட்டு போகிறாங்க. அதான் சந்தை முடிய போகிற டைம் தான். இன்னொரு 1 ஹவர் கூட சந்தை முடிஞ்சிடும். 9 மணிக்கு முடிஞ்சிடும் சந்தை.
கேட்கலாமா?
எல்லாம் ஜெர்சி மாடு.
இல்லை வாங்குறாங்களா இல்லை ரிட்டர்ன் போதானு தெரியல. இல்லை கிடாரி வாங்கிட்டாங்க போல்.
பாம்பு பாத்தியா? ஓ
ஆறு குதிரை இருக்குது. எவ்வளோ ஆச்சுண்ணா? எவ்வளோ ஆச்சு?
71.
எவ்வளோ?
71.
71. 71,000மா? பரவாயில்ல தான். 72 பரவாயில்ல. அந்த வேலை 72,000 அது எல்லாமே வரும். வீடியோஸும் எடுத்துட்டோம். சரி அப்படியே ஒரு லைவ் போடலான்ட்டு போட்டு இருக்கோம். அப்படியே வந்து இந்த சைடுங்களா வளர்ப்பு கன்றுங்களா இந்த சைடு இருக்கும். அப்படி இருக்குது பாருங்கள், லைட்டாக இருக்குது இதெல்லாம். அதெல்லாம் சேல்ஸ் ஆனது தான். உள்ளே போனால் நிறைய இருக்கும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரியெல்லாம் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக 30 ரூபாய்க்கு மேலே தான், 30 அந்த மாதிரி. இந்த மாதிரிலாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 20, 22 ஸோ அந்த விலைக்கு போதுங்க. வீடியோஸ் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து சந்தையை விட்டு வெளியே போனால் வீடியோஸ் அப்லோட் பண்ணிவிடுவோம்.
அதெல்லாம் இங்க எதாவது இங்க விடலாம். கவரு கொஞ்சம் லூஸ் விட்டு.
விலையா ப்ரோ, விலையை கேட்டுட்டேன். வீடியோஸ் வந்து இன்னொரு 2 ஹவருக்குள்ளே அப்லோடு பண்ணிடுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் வீடியோஸில் எடுத்து முடிச்சா லைவ் போட்டுருக்கேன். நிறைய வந்து விலை கேட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வீடியோஸாக இருக்கும். ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம் தெரியும். ரெகுலராக நம்ம சேனலில் வந்து விலையோட கேட்டு தான் வீடியோஸ் போடுவோம். பெரிய பெரிய கிடாரிங்க நிறைய வரும் இந்த சந்தைக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி சேல்ஸ் ஆயிடுச்சு, மீதி பாதி தான் உள்ளே இருக்குங்க. ஏன்னா நம்ம காலையில் எடுத்துட்டோம் வீடியோஸு.
எந்த ஏரியா நீங்க? வாணியம்பாடிக்கு தான்
சரி ஓகே, அவ்வளோதான். நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மாடு வேணாலே வந்து பாருங்கள், சந்தையில் விலையை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. எல்லாம் இந்த மாதிரி கிடாரிங்க நிறைய வரும். அதெல்லாம் இப்போ விலை கேட்டால் கண்டிப்பாக 40 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. இது வந்து காரியமங்கலம் மாட்டு சந்தை, தருமபுரி மாவட்டம். நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்க்கலாம் விலையோட. நான் கொஞ்சம் விலை அதிகமாக தான் தெரியுங்க, ஆனால் ப்ரீடு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் வந்து அந்த விலை போவோம். இங்கே சென்னையில் 1 லட்சம் 1.5 லட்சம் அந்த மாதிரி வந்து விற்கக்கூடிய கன்றுக்குட்டிங்க தான் இதுங்க. மேக்ஸிமம் இங்கேருந்து தான் வந்து நிறைய சந்தைக்கே வந்து போகும் கன்றுக்குட்டிங்க. சிந்தாமணிலேருந்து அங்கேருந்து கொஞ்சம் வரும். ஸோ அதுக்கப்புறம் இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் நிறைய வந்து சந்தைக்கு வந்து போவோம் இங்கேருந்து கன்றுங்க.
ஆயிடுச்சியா?
அதான் லைவ் முடிச்சுக்கிறேன். வீடியோஸ் வரும் பாருங்கள்.